அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஒருத்தவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த 3வது 5வது 7வது இதெல்லாம் ஃபெயில் ஆக்குறாங்கல்ல, அதை சரி சரியில்லை அப்படிங்கிற ஒரு வாதம் போய்கிட்டே இருந்தது. அதில் ஒருத்தர் சொன்னார், 3வது கூட பாஸ் பண்ணாத அந்த முட்டாள்கள் படித்து என்ன பெரட்ட போகிறாங்க, அவங்கெல்லாம் எதுக்கு படிக்கிறது, போடணுங்க, அதுங்களெல்லாம் போடணும், அந்த குழந்தைங்கள, அதுங்கெல்லாம் குழந்தைங்க அப்படின்னு நான் சொல்லும்போது கூட அவர் குழந்தைங்கன்னு அவர் ஏற்றுக்கவே இல்லை. 3வது படித்தா அது பள்ளிக்கூடம் வந்துட்டு இல்லை, படிக்க தெரியாத முட்டாளை கொண்டாந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நாட்டில் இப்படி தான் ஏகப்பட்ட முட்டாளுங்க சுற்றிக்கிட்டு அலையுது அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசினார். எனக்கு அதை கேட்ட உடனே ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா மனிதர்களாக பிறந்த அத்தனை பேருக்குமே படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அவங்க எப்படியாவது படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சட்டத்தில் சொல்கிற மாதிரி, அதாவது எந்த நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது, 1000 குற்றவாளிகள் வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்படியாவது அவனுக்கு நம்ம படிக்கிறதுக்கான வாய்ப்பை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அவன் பள்ளிக்கூடம் பெரிய போஸ்ட்டுக்கு வரலைன்னா கூட அவனுக்கு படிக்க தெரியணும் அப்படின்னு நான் நினச்சேன், இதெல்லாம் நினச்சேன். அந்த சமயத்தில் ஒரு செய்தி என் கண்ணில் பட்டது. நம்ம இந்தியாவில் கடைக்கோடியில் இருக்கிற மனுஷர் யாருன்னு யோசிக்கிறீங்கல்ல, யோசிங்க யோசிங்க, கடைசியில் தான் சொல்ல போகிறேன் அவர் யாருன்னு. இந்தியாவின் கடைசியில் இருக்கிறவர் கடைக்கோடி. அவர் வகுப்புலையும் கடைக்கோடி தான், கடைசி பெஞ்சு தான் அவர். முதல் பெஞ்சில் உட்கார்றதே கிடையாது. கடைசி பெஞ்சில் உட்காந்து எப்படியோ படித்து கிடிச்சு தத்தி தவறி வந்துட்டார். பாலிடெக்னிக் போய் சேர்ந்துட்டார். பாலிடெக்னிக் படித்து முடித்தார். அப்புறம் பிஇ இன்ஃபர்மேஷன் படித்தார், டெக்னாலஜி படித்தார். 23 paper arrear. அவர் கேட்டார்ல, அந்த முட்டாளெல்லாம் படித்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டார்ல, அவருக்கான பதில் தான் இது. முட்டாளுங்க படித்து என்ன பண்ண போகிறாங்க, முட்டாள்னு இவர் தீர்மானம் பண்ணிடுறாரு. அவங்க முட்டாளா என்னங்கிறத காலம் தீர்மானம் பண்ணும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். சூரிய உதயத்தை பார்க்கணுன்னா இரவு முழுவதும் பொறுமையாக இருந்தால் தான் மறுநாள் காலையில் சூரிய உதயத்தை பார்க்க முடியும். சூரியன் உதிக்கவே உதிக்காது அப்படின்னு யாரும் முடிவு பண்ண முடியாது. அந்த மாதிரி 23 அரியர் பள்ளிக்கூடத்தை அந்த கல்லூரியை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது 30 பேப்பரை எழுதினாருங்க அவர். 30 பேப்பரையும் முடிச்சுட்டு வெளியில் வர்றாரு. எங்கே வேலைக்கு போனாலும் என்ன சொல்கிறான், இத்தனை அரியர் வச்சுருக்கியே அப்படின்னு போனவுடனே பெரிய போஸ்ட்டாக கொடுப்பான். கொடுக்கல, அப்படியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல அவருக்கு. வெப் டிசைனராக போகிறாரு, கொஞ்சம் ஏதோ சம்பளம் வாங்குறாரு. அப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு போகிறாரு. அவன் என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, இவரை பார்த்துட்டு உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸே சரியில்லை, நீ வெளியில் போ அப்படின்னு அனுப்பிடுறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல அவருக்கு.
ஆனால் பாருங்க, முன்னேறணும்னு நினைக்கிறவங்கள கை தூக்கி விடுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, யாராவது ஒருத்தவங்க பேசுவாங்க, ஏதாவது ஒரு சொல் நம்முடைய காதில் விழும். அந்த மாதிரி ஒருத்தர் இவரை கை தூக்கி விட வந்தார். அதுக்கப்புறம் அவரை வச்சு சில முயற்சிகள் பண்ணுறாரு. அப்பவும் தோல்வி தான். உடனே இவர் தோற்று போயிட்டாரா அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க, அவரோட அடுத்த நிலைமை என்னன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அவர் சென்னைக்கு வர்றாரு, இங்கெல்லாம் வந்து வேலை தேடுறாரு, ஒன்றும் நடக்கலை. திருப்பியும் ஊரை பார்க்க போகிறாரு. அங்கே ஊரை பார்க்க போன போது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் கேட்குறாங்க, என்னமோ கூகுள் பேன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன, எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் நினைக்கிறாரு, என்னன்னு புரியாத ஒரு விஷயம் கிராமம் வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னா அப்போ நாம் இதில் எதையாவது பண்ணணும் அப்படின்னு அவருக்கு பொறி தட்டுது. இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்களா யாருன்னு? கண்டுபிடிக்கலையா? இப்போவும் நான் சொல்கிறேன். அவர் தான் இந்த UPI பரிவர்த்தனையை தொடங்குறார். இப்போ பே அப்படிங்கிறத தொடங்கிய மோகன் அப்படிங்கிற இளைஞர் தான் அவர். இன்னைக்கு அப்படிப்பட்ட முட்டாள் முட்டாள் என்று சொல்லி அத்தனை அரியர் வச்சு கடைசி பெஞ்சில் உட்காந்து உன்னோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு தொழிற்சாலையில் அவர் வேலை பார்த்த இடங்களிலே அவரை தூக்கி எறிஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு ஒரு ஆண்டு டேர்ன் ஓவர் 1200 கோடி ரூபாய். அவரால் பயனடையக்கூடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 5 லட்சம் வணிகர்கள் இப்போ பே அப்படிங்கிறத பயன்படுத்தி கூகுள் பே மாதிரி, phonepe மாதிரி இப்போ பே அப்படிங்கிறது அவரோட சிந்தனை அவ்வளோ உயர்ந்ததாக இருக்கிறது. அப்போ அவரை கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இதுக்கு யார் காரணம் தெரியுமா? Greece Mathru Bhutham அப்படிங்கிறவர் தான் காரணமாக இருந்தார். ஏனென்றால் நான் அவருடைய பேச்சை தொடர்ந்து கேட்டேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்போ பாருங்க, நல்லவர்களினுடைய பேச்சை நாம் கேட்கும்போது நம்முடைய வாழ்க்கை எங்கேயோ வந்து நிற்கிது. அப்போ நீங்கள் யாருமே மூணாவது பிள்ளைய ஃபெயிலாக்குனா அந்த பையனை முட்டாள்னு சொல்லாதீங்க. குழந்தைகள் பிறக்கும்போது யாரும் முட்டாள்கள் கிடையாது. அவர்களுக்கான ஏதோ ஒன்று இந்த உலகத்திலே காத்து கொண்டிருக்கிறது. அதை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். அதனால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சூரிய உதயத்தை நம்மால் உருவாக்க முடியாது, சூரிய உதயம் தானே உருவாகும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரினுடைய வாழ்க்கையும் மிக உன்னதமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரியுங்கிறத நாம் தீர்மானம் பண்ணணும். அதில் நாம் தீவிரமாக ஈடுபடணும். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அப்படி பொறுமையாக சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நம்முடைய செயல்களை செய்து வந்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். இதை எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கெங்கோ உலக நாடுகளிலே போய் தேடி பிடிச்சி சாதனையாளர்களை தேடாதீர்கள். உங்கள் பக்கத்திலேயே சாதனையாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தமிழகத்திலே வெற்றி பெற்றவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஏராளமானவர்கள் இருக்காங்க. எல்லாரை பற்றியும் நான் சொல்கிறேன். இது இளைஞர்களுக்கான செய்தி. அதனால் இளைஞர்கள் சோர்ந்து போகாதீங்க. நீட் தேர்வெல்லாம் எழுதியிருக்கோம், கிடைக்குமா கிடைக்காதா, சோர்ந்து போகாதீங்க. எல்லாமே நமக்கானது இந்த உலகத்திலே காத்து கொண்டிருக்கிறது. நம்ம வர்ற வரைக்கும் அது காத்து கொண்டிருக்கும். நாம் அதை செய்யறதுக்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோங்கிறத நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.